Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் வாய்ப்புண்ணுக்கு மகா பெரியவா சொன்ன மருந்தை தெரிந்து கொள்ளலாம். ஒரு சுமங்கலி தன் மகனை அழைத்து கொண்டு மகானிடம் வந்து, இவனுடைய வாயில் புண்ணிருக்கு, எத்தனையோ மருந்து கொடுத்தும் போகலை, பெரியவாதான் காப்பாத்தணும் என்று கேட்டாள். உடனே ஸ்ரீ பெரியவா அங்கிருந்தவர்களை பார்த்து, தேங்காய் பூ கிடைக்குமா என்று கேட்டார். பல பேருக்கு அப்படி ஒரு பூ இருப்பதாகவே தெரியவில்லை. தேங்காய் பூ பற்றி தெரிந்தவர்களுக்கோ அது கேட்டவுடனே கிடைக்கும் வஸ்து அல்ல என்பது தெரியும். ஏதாவது ஒரு தேங்காயில் அபூர்வமாக தென்படக்கூடியதாயிற்றே, இப்படி திடுதிடுப்பென்று கேட்டால் கிடைக்காத பொருளாயிற்றே என்று செய்வதறியாமல் அனைவரும் நின்றார்கள். இப்படி ஸ்ரீ பெரியவா தேங்காய் பூ கிடைக்குமா என்று கேட்டு நிறுத்திய உடனேயே காக்கிநாடாவிலிருந்து சிந்தாமணி கணபதி என்ற பண்டிதர் பக்தி பரவசத்தோடு சந்திரசேகர பாகிமாம் என்று பாடிக்கொண்டே வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார். மேலும் தான் கொண்டு வந்த 30 தேங்காய்களை ஸ்ரீ பெரியவா முன்னே வைத்தார். எப்போதும் எல்லோரும் செய்வது போல தேங்காய்களை அப்படியே சமர்ப்பிக்காமல் எல்லா தேங்காய்களையும் ஸ்ரீ பெரியவா முன்னாலேயே உடைத்து உடைத்து தட்டில் வைத்தார். என்ன அதிசயம்! அவற்றுள் 4 மூடி தேங்காய்களுள் அரை எலுமிச்சை அளவில் தேங்காய்ப்பூ என்ற கட்டி இருந்தது. அவைகளை அந்த மாதுவிடம் கொடுக்கச் சொல்லி வெயில்ல உலர்த்தி தினமும் கொஞ்சமாக சாப்பிடச் சொல்லு என்றார் பெரியவா. பையனுக்கோ அவசரம். அதை உடனே அப்படியே வாயில் போட்டுக்கொண்டான். பெரியவா மற்ற பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருக்க 1 மணி நேரம் ஆனது. பையன் திரும்பி வந்தான். சுற்றி இருந்தவர்களுக்கெல்லாம் பையனுக்கு என்ன ஆனதோ என்று திடீரென்றது. பாதி புண் சரியாயிடுத்து என்றான் பையன். இப்பேற்பட்ட ஆனந்த அனுபவங்களை அள்ளித்தந்து தன் அபார கருணையால் ஆட்கொண்டருளும் ஸ்ரீ மகா பெரியவாளிடம் நாம் கொள்ளும் பூரண சரணாகதம் நமக்கு சகல நன்மைகளையும் சர்வ மங்களத்தையும் அருளும் என்பது உறுதி. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.
இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். Thank you.